ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிந்து பைரவி சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். அன்னபூரணி மயங்கி இருக்கிற நேரம்தான் காயத்ரிய எசக்கிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியும். அன்னபூரணி எசக்கிக்கு காயத்ரிய கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டான்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க மட்டும் கண்ணு முழிச்சா இந்த கல்யாணம் நடக்காது. இந்த சந்தர்ப்பத்தை நம்மளுக்கு சாதகமா பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிற மகா, வா காயத்ரி சீக்கிரமா போய் எசக்கி பக்கத்துல உட்காரு, கல்யாணம் முடிஞ்சா அக்கா கண்ணு முழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி மகா சொல்றாங்க. சிந்துவும் பைரவியும் சொல்றாங்க, வேண்டாம், அன்னபூர்ணி அத்தை கண்ணு முழிக்கட்டும், காயத்ரி கல்யாணம் அதுக்கப்புறம் தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லும் போது மகா ரெண்டு பேரையும் திட்டுறாங்க. இவளுக ரெண்டு பேரும் இருந்தா கண்டிப்பா எசக்கிக்கும் காயத்ரிக்கும் கல்யாணத்தை நடத்த விட மாட்டாளுக அப்படின்னு யோசிக்கிற மகா காயத்ரி கைய பிடிச்சு, வா காயத்ரி, நீ எசக்கிய கல்யாணம் பண்ணி முடி, அக்கா கண்ணு முழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி தரதரன்னு இழுத்துட்டு போய் மணவரையில உட்கார வைக்கிறாங்க. சிந்துவும் பைரவியும் சொல்றாங்க, அத்தை சும்மா இருங்க அத்தை, காயத்ரி கல்யாணம் அன்னபூர்ணி அத்தை கண்ணு முழிச்சாதான் நடக்கணும், இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே செழியன் மண்டபத்துக்குள்ள ஓடி வர்றான். பின்னாடி துரத்திக்கிட்டு வந்த அந்த அடியாள்கள்லாம் மண்டபத்துக்கு உள்ளே வந்துட்டாங்க. செழியன் இவங்க கிட்ட இருந்து தப்பிக்கணும், மாறனோட ஆளுங்க தான் என்ன துரத்திக்கிட்டு வரானுங்க, வெட்டிடுவாங்களோ அப்படின்னு நினைச்சு ஜனங்களோட ஜனங்களா மறைஞ்சு மறைஞ்சு நின்னுகிட்டு இருக்கான். அப்பன்னு பார்த்து அடியாள்கள்லாம் வந்து தேடுறாங்க. செழியன் மண்டபத்துக்குள்ள வந்துட்டான்ற விஷயம் அடியாள்களுக்கு தெரிஞ்சிருது. தேடி தேடி பாக்குறாங்க, செழியனை கண்டுபிடிக்க முடியல. நேரா எசக்கி கிட்ட போய், அண்ணே செழியன் நம்ம கிட்ட இருந்து தப்பிச்சிட்டான், எப்படியாவது நீ தாலியை கட்டி முடிச்சிரு அப்படின்னு காது கிட்ட வந்து சொல்றான். இத காயத்ரி கேட்டுடுறாங்க. ஐயோ, அப்படின்னா செழியனை கடத்தினது இந்த எசக்கி தானா அப்படின்னு காயத்ரி புரிஞ்சுகிட்டு மாட்டேன்னு கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன்னு எந்திரிக்கிறாங்க. மகா அப்பன் வந்து, ஏய் உட்காரு, இப்படியே விட்டா உனக்கு கல்யாணமே நடக்காது, அக்கா பாவம் மயங்கி விழுந்து கிடக்குறாங்க, உன் கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு அக்கா கிட்ட போய் சொன்னாதான் அக்காவுக்கு உயிரே வரும், உக்காரு காயத்ரி அப்படின்னு அதட்ட ஆரம்பிக்கிறாங்க மகா. சிந்துவும் பைரவியும் எவ்வளவோ சொல்றாங்க. மகா காயத்ரிய பேசவே விட மாட்டேங்கிறாங்க. பைரவி சொல்றாங்க, அத்தை சும்மா இருங்க, காயத்ரி ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறா, அத சொல்ல விடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவ எதுவும் சொல்ல வேணாம், நீ பேசாம இரு, காயத்ரி கல்யாணம் நடக்க கூடாதுன்னு நீ நினைக்கிறியா, அன்னபூர்ணி அக்கா அழுதுகிட்டே இருக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி பைரவிய மகா திட்டுறாங்க. ஐயர் தாலி எடுத்து கையில குடுக்கறாரு. கெட்டி மேல கெட்டி மேளம் அப்படின்னு சொல்லும் போது அன்னபூரணி கண்ணை முழிச்சு கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னு கத்துறாங்க. டேய் எசகி, நீ தாலிய கட்டு, நீ தாலிய கட்டு அப்படின்னு சொல்லும் போது கரெக்டா அன்னபூர்ணி வந்து எசக்கி கைய பிடிக்கிறாங்க. எசக்கிய காயத்ரிக்கு கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்ல, விருப்பம் இல்லாத ஒரு பையனை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு எந்த தாயும் விரும்ப மாட்டா. என் பொண்ணு பாவம், அவளுக்கு பிடிச்ச மாதிரி மாப்பிள்ளைக்கு தான் கட்டி கொடுக்கணும். செழியன் மாறனுக்கு பயந்துகிட்டு ஓடி இருக்கலாம், அதுக்காக என் காயத்ரிக்கு பிடிச்ச மாப்பிள்ளை வர்ற வரைக்கும் அவ இருக்கட்டும் அப்படின்னு அன்னபூர்ணி சொல்றாங்க. அக்கா உங்களுக்கு என்ன பைத்தியமா, தாலி கட்டுற நேரத்துல வந்து கைய தடுக்கிறீங்க, இந்த நேரத்தை விட்டுட்டா காயத்ரிக்கு இனிமே கல்யாணமே ஆகாதுக்கா அப்படின்னு மகா சொல்றாங்க. அப்பன்னு பார்த்து செழியன், இல்ல நான் இங்கதான் இருக்கேன், நான் எங்கேயும் பயந்து ஓடல, என்ன கடத்திட்டு போயிட்டாங்க, கட்டி வச்சு அடிச்சாங்க. அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு அப்பதே வந்துட்டேன். என்ன துரத்திக்கிட்டே பின்னாடியே வந்தாங்க. மாறனோட ஆளுங்க தான் வந்து என்ன கட்டி போட்டிருந்தாங்களோன்னு பயந்துகிட்டு தான் ஒளிஞ்சுகிட்டு இருந்தேன். இப்பதான் தெரிஞ்சிச்சு. எசக்கி கிட்ட அந்த ஆள் வந்து பேசுனான். எசக்கி தான் ஆள்களை ஏற்பாடு பண்ணி என்னை கடத்தி இருக்கான். மாறனோட ஆளுக வந்துட்டாங்க, என்னை வெட்டிடுவாங்களோன்னு பயந்துதான் ஒளிஞ்சுகிட்டு இருந்தேன். இப்ப எனக்கு அந்த பயம்லாம் கிடையாது. எவன் வந்தாலும் சரி திருப்பி அடிக்க நானும் தைரியமா இருக்கேன். நான் ஒன்னும் கோழை இல்ல, காயத்ரியை விட்டுட்டு ஓடவும் இல்ல. நான் காயத்ரியை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு செழியன் முன்னாடி வந்து நிக்கிறான். இப்பதான் மிச்ச எல்லாருக்கும் தெரிய வருது. டேய் எசக்கி, நீதான் இது எல்லாத்துக்கும் காரணமா? ஏண்டா ஒரு பொண்ணோட வாழ்க்கையில இப்படி விளையாடுறீங்க? மகாத்த மகாத்த, இதுக்காகத்தான் அன்னபூர்ணி அத்தை கண்ணு முழிக்கிறதுக்குள்ள கல்யாணத்தை முடிக்கணும்னு பறந்தீங்களாக்கும், அவசரப்பட்டீங்களா? இதுக்குள்ள உங்க திட்டமும் இருக்குதா அத்த அப்படின்னு பைரவியும் கோவப்பட்டு கேக்குறாங்க. ஆறுமுகம் வேகமா வந்து எசக்கியோட சட்டையை புடிச்சு, எந்திரா, உனக்கு ஏன் தங்கச்சி கேக்குதா அப்படின்னு சட்டையை புடிச்சு தர தரன்னு இழுக்கிறான். மகா உடனே, டேய் ஆறுமுகம் சும்மா இரு, அந்த செழியன் பயந்துகிட்டு ஓடுனவன், நாளைக்கே மாறன் வந்தா அவனை வெட்டிடுவான்னு பயம் அவனுக்கு இருக்குமா இல்லையா? எசக்கினா தைரியமான ஆளு, எசக்கிதான் காயத்ரிக்கு சரியானவன் அப்படின்னு சொல்லும்போது, போதும் நிறுத்துங்க சின்னம்மா, காயத்ரிக்கு எசக்கிய பிடிக்காது எப்பவுமே. காயத்ரிக்கு பிடிச்சது செழியன் மட்டும்தான். காயத்ரி செழியனையே கல்யாணம் பண்ணிக்கட்டும், செலியா நீ மேல வாடா அப்படின்னு சொல்லி செழியனை கூட்டிட்டு வந்து காயத்ரி பக்கத்துல உட்கார வச்சு கல்யாணத்தை முடிக்கிறாங்க. மகா ஆத்திரப்படுறாங்க. ச்சே, என்ன இந்த அன்னபூரணி கடைசி நேரத்துல கண்ணை முழிச்சு இந்த கல்யாணத்தை நிறுத்தி விட்டாளே. ஆறுமுகம் எசக்கிய போலீஸ்ல புடிச்சு கொடுக்கறாரு. இவன் வெளியிலே வரக்கூடாது, வெளியில வந்தா காயத்ரியோட வாழ்க்கைக்கு பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லி மகா இது எதுவுமே தனக்கு தெரியாதது மாதிரி, ஏண்டா எசக்கி இப்படி பண்ணுன, பாவம் அந்த புள்ள, வாய் பேச முடியாத அந்த பிள்ளைய எதுக்குடா ஏமாத்துன, எதுக்குடா செழியனை கடத்துன அப்படின்னு ரொம்ப நல்லவ வேஷம் போட்டு எசக்கியே அடிக்கிறாங்க. காயத்ரி நீ நினைச்ச மாதிரியே செழியனை கல்யாணம் பண்ணிக்கிட்டல அப்படின்னு வன்மத்தோட வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காயத்ரி கல்யாணம் செழியனோட நல்லபடியா நடக்குது. இப்படி போனா நல்லா இருக்கும். பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.